குழந்தைகளின் கல்வி கோயில் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆண்டு விழா. மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் இருபத்தி நான்காம் ஆண்டு ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. சிறப்பு விருந்தினர்களாக சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி முதன்மை மருந்தாளுநர் ராமகிருஷ்ணன், தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்ற சாமந்தன்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சாந்தி ராமகிருஷ்ணன், திருப்பத்தூர் ஆறுமுகம் பிள்ளை சீதையம்மாள் கல்லூரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி டிபார்ட்மெண்ட் துறை தலைவர் பேராசிரியர் Ananthakrishnan, next education three sixty degree academy பயிற்றுனர் பனிமலர் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்க உள்ளார்கள். மேலும் மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள், சிறப்பு நாடகங்கள், பட்டிமன்றங்கள் நடைபெற உள்ளன. பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான முதன்மை மதிப்பெண் பெற்ற பனிரெண்டாம் வகுப்பு மாணவர் என் வெற்றி செல்வன், பதினொன்றாம் வகுப்பு மாணவர் ஹரிஹரன், பத்தாம் வகுப்பு மாணவி ஜனனி, மாநில அளவில் முதன்மை பெற்ற விளையாட்டு வீரர் கவிவர்மன், மாவட்ட அளவில் திருக்குறள் முற்றோதல் பெற்ற குறள் செல்விகள் பதினொன்றாம் வகுப்பு குறள் செல்வி லியோ ஜெய்ஸ்ரீ வசந்தனா, குறள் செல்வி லியோ புவனதர்ஷினி, குறள் செல்வி லியோ தன்யஸ்ரீ ஆகியோருக்கு பாராட்டு நிகழ்வுகளும், கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று சாதனை படைத்திருக்கும் முன்னாள் மாணவிகள் திருப்பத்தூர் இதம் ஹோமியோ கேர் மருத்துவர் கிப்டா ஜெயபியூலாவுக்கு அர்ப்பணிப்புள்ள மருத்துவர் விருதும், செல்வி நஸ்ரீன் பர்ஹானாவுக்கு ஆளுமையை மேம்படுத்துபவர் விருதும், அழகப்பா பல்கலைக்கழக தேர்வுகளில் முதல் மதிப்பெண் பெற்று சாதனை புரிந்த செல்வி மாணிக்க வர்ஷினிக்கு தங்க பதக்கம் வென்றவர் விருதும், அறிவியல் ஆராய்ச்சி பதக்கங்கள் எழுதி யுனிகான் உலக சாதனை விருது பெற்ற செல்வி சமீராவுக்கு பிரகாசிக்கும் நட்சத்திர திறமை மரியாதை விருதும் பெற்று முன்னாள் மாணவிகள் கௌரவிக்கப்பட உள்ளனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி முதல்வர், நிர்வாகத்தினர், மாணவர்கள் செய்துள்ளனர். பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் அனைவரும் வருகை புரிந்து நிகழ்ச்சியை சிறப்பித்து தருமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர்.